நான் உங்கள் TSR பேசுகிறேன். பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, அவங்களோட பழகிறது, அந்த டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வந்து ஆட்டோமேட்டிக் இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ இந்த ஆரம்ப காலத்தில் பண்ண சின்ன சின்ன ரோல்ஸோட கஷ்டங்கள், அதோடைய ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படின்னு போடுறேன். இப்போ விக்ரம் சார் வந்து கோபுராவில் நான் நடித்தேன். அவரோட கோபுராவில் சீன்ஸு நிறையா வரல, படத்தில் வரல, பட் நடித்தது ஒரு 10 டேஸ் முன்னாடி. கோபுராவில் என்னென்னா, நான் இந்த டைரக்டர் விசிட்டுன்னு ஒன்று எல்லா டைரக்டரும் போய் பார்ப்பேன். இப்பயும் அது வந்து ஒரு பிராண்டிங் ஆனால் போய் பார்க்க மாட்டாங்க யாரும். பட் நான் எல்லாமே புதுமையாக தான் செய்வேன். எனக்குள்ளே உள்ள ஒரு கான்ஃபிடென்ட், நான் தான் பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியா, நான் தான் பிரைம் மினிஸ்டர், நான் தான் பிக் ஸ்டார் எம்ஜிஆர், என்டிஆர், அடுத்து TSR அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டும் கம்பீரமும் எனக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. பட் அதை வளர்த்து வந்தது திருப்பூர், பாம்பே பீப்புள். இப்பையும் ஒரு 10,000 கோடி அதிபர் கூட என்னை பார்த்தா கோல்டு மைன்பாங்க. பட் நான் என்னுடைய பெரிய சக்ஸஸ், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, பொருளாதார சக்ஸஸுக்கெல்லாம் வளராதது டெடிக்கேஷன். ஒரு தொழில் எடுக்கணும், பட்டு அது ஒரு டீம் அமைய மாட்டேங்குது, அமைச்சாலும் அமைய மாட்டேங்குது. எனிவே அமைச்சுக்குவோம். அதுக்குரிய எங்கே டைம் வரும்போது நான் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கடினமான துறைகள், டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், எக்ஸ்போர்ட் துறையாக இருக்கட்டும், cinema வாக இருக்கட்டும், கொஞ்சம் டீமாக தான் செய்ய முடியும். Without team no success. So Cobra அந்த படத்துக்கு போயிருந்தேன். கோ டைரக்டர் சார், உங்களுக்கு ஒரு எடிட்டர், ஹிந்து எடிட்டர் மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான எடிட்டர் கேரக்டர் தரனாரு. சார் எவ்வளோ நாளைக்கு சார் ஆஃபீஸராகவே பண்ணுறது, டப் அண்ட் டப்பாகவே இருக்கிறது, சம் சேஞ்ச் ஃபேமிலி கேரக்டர் கொடுங்க சார் அப்படின்னா. உடனே அடுத்து நீ போயிட்டு 2 நாள் கழிச்சு வாங்கினாரு. 2 நாள் கழிச்சு போனேன். சொன்ன மாதிரி ஹீரோயினோட கொழுந்தனார், அதாவது விக்ரம் சாருக்கு நான் சகலபடி. ஃபஸ்ட்டு மொத்தம் 5 பொண்ணு, 4 பொண்ணுங்க. ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு நான் ஹஸ்பண்டு, சரி செகண்டுக்கு நான் ஹஸ்பண்டா, செகண்டுக்கு ஃபஸ்ட்டுக்கு அவங்க இருக்க மாட்டாங்க. தேர்டு ஃபோர்த்து 4 5 பொண்ணுங்கள் நினைக்கிறேன், 4 பொண்ணுகள்.
ஒரு ராயல் ஃபேமிலியில் விக்ரம் சார் வந்து லவ் பண்ணுறாங்க. ஸ்ரீநிதி, அந்த கேஜிஎஃப் ஹீரோயின் தான் அது ஒரு பொண்ணு. அப்புறம் டீம் கவிதாலயா ரேணுகா மேடம், அப்புறம் இன்னொருத்தங்க எல்லாம் சேர்ந்து டீமாக நடிச்சிருப்போம். அந்த படத்தில் ஒரு அனுபவம் என்னென்னா, ஸ்ட்ரைட்டாகவே படம் ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு ஷெட்யூலே அலப்பி, கேரளா. ஸோ இங்கேருந்து ஏர்போர்ட், கொச்சின் ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட் போனால் எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்தார், mister director Ajay Gnanamuthu, Demonte colony, இந்த மாதிரி பெரிய படம். நல்லா is a very accurate man. But என்னென்னா, சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு சோதனைகள் வரும். அதனால் அஜய் ஞானமுத்துங்கிறது ஒரு யங் ஏஜ், is பெரிய டுண்டுன் ஸ்டார் பாரு, டண்டன் ஸ்டார், டுண்டுன் ஸ்டார் அப்படிம்பாரு. நல்ல ஒரு டெக்னாலஜி பர்சன், ஒரு அக்யூரேட் டப்பிங்கில் is a very clever man. ஒரு டப்பிங் எப்படி பண்ணோம்னா அவர்கிட்ட கற்றுக்கலாம். அஜய் ஞானமுத்து is a British ஸ்டைலில் கார்பெண்டர் shorts போட்டுக்கிட்டு, கார்கோ சாரி டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு டே அலப்பி, இது அலப்பி இல்லை, ஆயர்பாடி கண்ணன், அந்த பாயாசம் கண்ணன், அந்த கோயிலில் ஃபஸ்ட்டு போகிறோம். நானா ஹீரோயினோட கொழுந்தனார், அந்த ஃபேமிலி கேப்டன், அவர் இன்னொருத்தர் சுப்பிரமணியம் இருப்பார், நம்ம ஃப்ரெண்டு. அவர் சீஃப் மேனேஜர் KS Ravikumar கம்பெனியில் இருப்பார், பெரிய மேனேஜரு, ரெட்ஜெயின் சொல்லுவாங்க அவர் பேர், ரெட்ஜெயின் சுப்பிரமணியம். அவர், நான், அப்புறம் மம்மு கோயா, ஃபேமிலி ட்ராமா. இதில் முதல்ல முதல்ல கோயிலில் நிச்சயதார்த்தம் நடக்குது. எல்லோரும் சப்ளாங்குழி போட்டு உட்காரணும். vijay சாரும் ஸ்ரீநிதி ஒரு மர்சிடிஸ் பென்ஸ் காரில் வந்து இறங்குவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது. பட் என்னால் சப்ளாங்குழி போட்டு உட்காரவே முடியல. காஸ்டியூம்ஸ் எல்லாம் சூப்பர். அப்புறம் அந்த கோயிலில் போய் உட்காந்தா மணி 12 மணி 1 மணிக்கு போயிட்டோம். காலையிலே 10 மணிக்கு கிளம்பணும். 12 மணிக்கு அந்த கேரளாவில் பாயாசம், குருவாயூர்லேருந்து கிருஷ்ணன் வந்து கண்ணன் வந்து பாயாசம் சாப்பிட்டு அந்த ஆயர்பாடி, அது என்ன ஊருன்னு அக்யூரேட்டாக தெரியல, பாயாசத்துக்கு பேர் போகணும். அந்த ஊர் பாயாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குடிச்சிட்டு அப்புறம் 5 மணிக்கு தான் டெக்கரேஷன் நிறைய பண்ணோம். சில நேரத்தில் லேட் ஆகும் cinema வில். கரெக்டாக விக்ரம் சார் வந்துட்டார், ஸ்ரீநிதி மேடம், மற்ற ஆர்டிஸ்ட்லாம் வந்தாச்சு. எனக்கு உட்கார இடம் இல்லை. இருந்தாலும் நான் வந்து ஒரு முக்கியமான ஃபேமிலி கேரக்டர், படமெல்லாம் வருவேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த படத்தில் நிறைய சீன் வந்ததுனால டைரக்டர் கட் பண்ணி வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். டிலேட்டட் சீன் போட்டால் அதில் நான் ஃபுல்லாக இருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் நடிக்க ஆரம்பித்தாச்சு. விக்ரம் சார் பக்கத்தில் அந்த சாங்ஸ் துள்ளி துள்ளி அந்த சாங்ஸில் வந்து அங்கே தான் ஆரம்பித்து ஒரு நாள் போச்சு. அடுத்த நாள் மார்னிங் தங்கிறது அங்கேயே முடிச்சுட்டு நைட்டு வந்தோம். நைட்டு வந்தால் ஹோட்டல் லேட் ஆனதுனால எனக்கு வந்து அந்த ரேணுகா மாமி, ரேணுகா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கொடுத்துருந்தாங்க. அந்த ஹோட்டல் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு இன்கம்ஃபர்டபுள்னு என்னை வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் மாற்றிட்டாங்க. நான் டைரக்டர் மேனேஜர்ஸ் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் 2-3 படம் பண்ணியிருக்கேன் மேனேஜர்ஸ்கிட்ட, ஜோயல்னு சம் பீப்புள். ரெகுலராக படம் பண்ணால் தான் மேனேஜர்ஸ்கிட்ட வந்து இன்னும் பண்ணணும். நிறைய ஒர்க் இருக்குது cinema வில். நான் ஒர்க் பண்ணி வந்த மேனேஜர்ஸ் பார்த்தாலே இன்றைக்கி ஒரு ஸ்டார் ஆகிருக்கலாம். அவ்வளோ ஏன்னா வாய்ப்புக்கு தான் போயிருக்கணும் ஒழிஞ்சு என்னை நட்பு கிரியேட் பண்ண முடியல. நடிக்க ஓட, புது புது இண்டஸ்ட்ரியில் தாவ, சர்வைவல் பண்ண, லைஃப்பை ரீஸ்ட்ரக்சரிங் பண்ண, இப்படி இருக்கிறதுனால நட்பை கிரியேட் நிறைய மேனேஜர் போய் பார்க்க முடியல, நிறைய நட்புகளை கிரியேட் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி வரிசையில் கோபுரா முதல் நாள் முடிஞ்சது. ரெண்டாவது நாள் வந்து அலப்பியில் போட்டுக்குள்ள சாங்ஸ். அப்போ எனக்கு மாமு கோயா ஃப்ரெண்ட் ஆகிட்டார். என்னுடைய ஆட்டிடியூடு எப்போதுமே ஒரு 10 கேர்ள்ஸு அந்த கேரளா டீமாக ஒரு பாய்ஸ் அவரோட உட்காந்துரும் ஃபேமிலியாக. இப்போ அவரோட ரெண்டாவது நாள், ஏன்னா மன்முகையா வந்து அந்த வீட்டில் தாத்தா நல்ல மனுஷன், என்னை வீட்டுக்கெல்லாம் இன்வைட் பண்ணார். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இறந்துட்டார், போக முடியல சரியாக. அவர் இருக்கும்போது கொஞ்சம் கேரளா சுற்றிருக்கோம். ஸோ அவரோட டீமோட இருந்து சாங்ஸில் அங்கே ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் நல்லா இருந்தாங்க, ரோபோ சங்கரோட ஃபேராக பண்ணியிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் காமிக்கெல்லாம் பேசுவாங்க, நல்லாயிருக்கும். அதாவது ஒரு ஆர்டிஸ்டோட பழகும்போது பேசும்போது இந்த டைலாக் டெலிவரி, cinema பற்றி பேசும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ், மோர் அவேர்னஸ். அவங்க கூட தமிழுக்கு வரலாம். அவங்க பேர் என்ன தெரியல, மறந்துட்டேன். மலையாளத்தில் போய் போனால் தெரியும். ஸோ இப்படி ரெண்டாவது நாள் சாங்கு, ரெண்டாவது சாங்கில் நிறைய எடுத்தாங்க. ஒரு 10 ஷார்ட் பாய் ஷார்ட் எடுத்திருப்பாங்க. டான்ஸர் எடுக்கணும், அங்கே எடுக்கணும், அப்படியே அப்படியே ரோபோ சங்கர் நல்லா க்ளோஸ் ஆகிட்டார் அதில். ஸோ இந்த படம் அனுபவம். ஸோ நல்லா போட் ஹவுஸில் அலப்பியில் சுற்றி பார்க்கணும். இதெல்லாம் காசு கொடுத்தா லட்ச லட்ச ரூபா செலவாகும். பட் நம்ம ஆர்டிஸ்டாக போனதுனால ஒரு ஓனர் நல்லா ப்ரொமண்டானார் மம்முக்காயோட. அவர் வீட்லேயே பார்லாம் இருக்கும். ரொம்ப கேரளா ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 10 10 கோடிக்கு ஹவுஸ் கட்டுவாங்க. ரொம்ப நாள் ஃப்ரெண்டாக இருந்தார். அப்படியே மெயின்டைன் பண்ணுறது என்கிட்ட இருக்கிற கான்ட்ராக்டுக்கு ஒரு நாட்டையே ஆளலாம், அவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட்ஸ்லாம் வச்சுருக்கேன். இந்த இவர் மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட்ஸ் வச்சுக்கிட்டு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியல. ஏன்னா இந்த வாழ்வாதாரத்தை தேடி போகிறதுனால கொஞ்சம் புது புது கான்ட்ராக்டாக வந்துக்கிட்டு இருக்கு. எனிவே அது அப்புறம் பேசுவோம். கான்ட்ராக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண எல்லாருக்கும் அப்படி தான். ஒரு கான்ட்ராக்ட் தான் மனிதனுடைய வாழ்க்கையில் பெரிய விஷயம். ஸோ அதை முடிச்சுட்டு அந்த சாங்ஸ்லாம் நான் வரணும். இப்போ அதுக்கப்புறம் வர முடியல. அப்புறம் நேராக சென்னை வந்தாச்சு. சென்னையில் தான் எங்களுடைய மாஸ்டர் போர்ஷன், டாக்கி போர்ஷன். அப்போ தான் விக்ரம் சாரும் நான், ரோபோ சங்கர், ஸ்ரீநிதி இவங்க எல்லாருமே பொண்ணு பார்க்க போவோம், மாப்பிள்ளை வீடு பார்க்க போவோம் ஸ்ரீநிதிக்காக. அது ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். விக்ரம் சார் வந்து என்னை ரொம்ப பாராட்ட ஆரம்பிச்சு, கண்ணத்தை கிள்ள ஆரம்பிச்சு, க்யூட்டாக இருக்கிறீங்க. அதே மாதிரி இந்த மூக்கு சப்பை பெக்குலியருக்கெல்லாம் அவர் வந்து ஜாலியாகவே பேசுவார். அதாவது ஒரு என் மனசு பாதிக்கக்கூடாதுங்கிறதுல விக்ரம் சார் வந்து ரொம்ப என்னன்னா ஒரு தனி மனிதன். நான்லாம் இது மரத்து போன மனிதன். நான் மரத்து போன, அதாவது மனிதன் உன்னை புகழும் போதும் இகழும் போதும் உழைச்சி வசப்படாது. இருந்தாலும் தோத்து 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 அதை விட கஜினி முகமது மாதிரி நான் இந்த வாழ்க்கையில் கஜினி முகமது எத்தனை ட்ரிப்பு தோத்தாலும் தோல்விக்காகவே பிறந்த கிரகங்கள் நான். தோல்வி மேலே தோல்வி, தோல்வி மேலே தோல்வி, தோல்வி தோல்வி தோல்வி. வெற்றியை விட நான் அதிக தோல்வியை கண்டது அது என்னன்னு தெரியல. அவ்வளோதான் பிளான் பண்ணாலும் அது நம்ம மிஸ்டேக் தான். ஸோ அது அப்போ அந்த அவர் ஏதாவது சொல்லி என் மனசு பாதிச்சிருமோன்னு சொல்லிட்டு அழகாக கூப்பிட்டு அஜய்கிட்ட சொல்லுவார், இவர் எப்படி இருங்க, இவர் எப்படி இருங்க, இவர் அந்த ஏன்னா சீனியர் ஆர்டிஸ்ட் ரேணுகா மேடம் இருக்காங்க, எல்லோரும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அருமையான அந்த சீன்ஸ் எல்லாம் நான் மறுபடியும் அஜய் சாரை போய் பார்த்தா கேட்கணும். டிலைட்டட் சீன்ஸு அவ்வளோ அட்டகாசமாக தத்ரூபமாக இருக்கும். என்னென்னா அந்த vijay சார் அது நடிச்சிருக்கிற வீரதீர சுதன் எங்கள் டைரக்டர் சேதுபதி டைரக்டர், அவருடைய நிகழ்ச்சிகள்லாம் போகணும். நிறைய நட்பு, டெப்த்து ஃப்ரெண்ட்ஷிப்பு, டீப்பு ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதெல்லாம் நான் டெக்ஸ்டைல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கிடச்சிருக்கணும். ஒரு பக்கம் நம்ம பிஸ்னஸ் ஓடிக்கிட்டு இருக்கணும், ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணணும். இப்போ நம்ம தொழிலுக்காகவே ஓடுறதுனால cinema வில் எப்படின்னா நடிக்கிறது வந்து 4 மணி நேரம் இருந்தாலும் நீங்கள் அதுக்கான டைம் வந்து 12 மணி நேரம் கொடுக்கணும். அப்போ 12 15 மணி நேரம் ஆயிடும். மாதிரி ட்ராவலிங்லேயே டெய்லி 3 ஹவர் போகுது. ஸோ என்னுடைய அனுபவங்களை போட்டேன். ஸோ vijay சாருடைய ஒரு டைப்பான அனுபவம், விக்ரம் சாரோட ஒரு டைப்பான அனுபவம், இன்னும் நிறைய ஆர்டிஸ்டோட அனுபவங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல வாய்ப்புக்காக அங்கே பார்த்தாலும் போனேன். இப்போ இண்டஸ்ட்ரியில் நட்புக்காக போகிறேன். நட்பை வந்து பிஸ்னஸ் ரீதியாகவும் பண்ணலாம், நிறைய ஃபவுண்டேஷன் பண்ணணும். ஸோ இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்துங்க. ஸோ ரொம்ப ஷேரிங் பண்ணுங்கள். ஓகே.